அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த 2 நாட்களாகவே இஸ்ரேலிலே மிகப்பெரிய காட்டுத்தீ ஏற்பட்டு அதிகமான சேதங்களை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தெற்கிலே மீண்டும் மணல் புயல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் தான் இன்றைய சமூக ஊடகங்களில் அதிகமான ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இறைவனுடைய தண்டனைகள் இஸ்ரேலை அடுக்கடுக்காக நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாக சமூக ஊடகங்களில் அதிகமான வீடியோக்கள் பகிரப்பட்ட வண்ணம் இருக்கிறது. எகிப்திலே தோன்றிய இந்த மணல் புயல் இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதிகளை நேற்று முதல் தாக்கியிருக்கிறது என்கிற செய்திகள் தான் சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்ட வண்ணம் இருக்கிறது. காசாவிலே எப்படியெல்லாம் அந்த மக்கள் தன்னுடைய சொந்த மண்ணிலிருந்து வெளியேற்றப்பட்டார்களோ, தெற்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறக்கூடிய காட்சிகளும் சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்ட வண்ணம் இருக்கிறது.